ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரசோதயாத். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சிறந்த ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. இந்த ஐப்ப அதாவது இந்த நவம்பர் மாதம், நவம்பர் மாத பலன்கள் வெற்றியின் உறுதி. ஏனென்றால் இந்த நவம்பர் மாதத்தில் எந்த எந்த வருடத்திலும் எந்த மாதத்திலும் இல்லாத ஒரு சிறந்த அமைப்புகள், உங்கள் அனைவருக்குமே வெற்றி வாகை சூடக்கூடிய கிரக அமைப்புகள், உத்தியோகத்தையும் பொருளாதாரத்தையும் முன்னேற்றம் தரக்கூடிய பொன் பொருளை செல்வங்களை கொட்டி தருகின்ற குரு உச்சம் பெற்றிருக்கின்ற ஒரு அமைப்பு. அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவே உச்சம் பெற்றிருக்கிற ஒரு அமைப்பு. காலபுருஷ தத்துவப்படி தனகாரகன் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானாதிபதி அந்த சுக்கிரனாகப்பட்டவன் சகல செல்வங்களும் சகல யோகங்களும் சகல திருமண யோகங்களும் சொத்து சுகங்களும் சுகபோக வாழ்வை அளித்திரு சுக்கிரன் வலிமையோடு இருக்கக்கூடிய துளாராசியில் வலிமையோடு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த காலம். சூரியன் புதனும் சுக்கிரன் மூன்று பேரும் சேர்ந்து காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடத்தில் இருந்து பல திருமண யோகங்களை தரக்கூடிய ஒரு சிறந்த ஐப்பசி மாதம், உயர்ந்த பதவிகளை தரக்கூடிய ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதம் சேர்ந்ததுதான் இந்த நவம்பர் மாதம். ஐப்பசியும் கார்த்திகை, ஐப்பசியில் பதினைந்து பதினைந்து நாட்கள், கார்த்திகை கார்த்திகையில் பதினைந்து பதினைந்து நாட்கள். இப்படிப்பட்ட யோகம் இருக்கக்கூடிய சிறந்த அமைப்புகள். அடுத்து செவ்வாயாகப்பட்டவன் பூமி யோகத்தையும் அரசாங்க அரசியல் பதவியும் அரசியல் பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகக்காரன் என்று சொல்லக்கூடிய அரசாங்கத்திற்கும் பூமிக்கும் அதிபதியான இந்த அதிகாரத்துவம் வாய்ந்த அரசியல் அரசாங்கத்திற்கு அதிக அதிகாரம் பெற்ற பூமிகாரன் என்று சொல்லக்கூடிய பூமி ஆளக்கூடிய தன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாட்சி செய்யக்கூடிய ஒரு தகுதியை ஏற்படுத்தக்கூடிய எல்லாருக்கும் பூமி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய பதவி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாயாகப்பட்டவன் ஆட்சி பெறுகின்ற காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடத்தில் பல சொத்து சுகங்களை அள்ளித்தருகின்ற இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்ற ஒரு நவம்பர் மாத பலன்கள். ஆக ஐப்பசியில் பதினைந்து நாட்களும் கார்த்திகை பதினான்கு நாட்களும் சேர்ந்த ஒரு சிறப்பான நவம்பர் மாத பலன்களை அற்புதமாக எல்லா ராசிக்குமே அதிரடி யோகத்தை ஏற்படுத்தப் போகின்றது. அதைத்தான் தெளிவாக பார்க்க போகின்றோம். நேயர்களே, இது பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. நவம்பர் மாத பலன்கள், நவம்பர் மாத பலன்கள் கன்னிராசி நேயர்களே உங்களுக்கான அற்புதமான ஆச்சரியப்படக்கூடிய பல வெற்றிகளை அடையக்கூடிய பல முன்னேற்றங்களை அடையக்கூடிய பல சாதனைகள் படைக்கக்கூடிய ஒரு சரியான நேரம்.
இப்படி ஒரு யோகமான காலம் அமைவது மிகவும் சிரமம். அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியப்படக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில், வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இந்த நவம்பர் மாதத்தில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதக கட்டத்தில் பதினோராம் இடம் வந்து ஒரு வெற்றி வெற்றி ஸ்தானம். ஆக இந்த நவம்பர் மாதம் என்பது ஒரு பதினோராவது மாதம். அப்போ உங்க வாழ்க்கையில ஒரு நவம்பர் மாதத்துல வந்து ஐப்பசியில் அடமலை, ஐப்பசி முடிஞ்ச உடனே கார்த்திகை. அந்த கார்த்திகை என்பது இந்த பதினோரு மாதம் வந்துடும். பாதி நாட்கள் இந்த கார்த்திகையில் ஒரு பாதி நாள் வந்து ஐப்பசியில் பாதி நாளும் கார்த்திகையில் பாதி நாளும் சேர்ந்தது தான் இந்த பதினோராவது மாதம் நவம்பர் மாதம். அப்போ பிரச்சனைகளை ஏற்படுத்தி வெற்றிகளை கொடுக்கக்கூடிய இந்த நவம்பர் மாதம், கார்த்திகை மாதம் மிகப்பெரிய வெற்றி அடை, மிகப்பெரிய வெற்றி அடை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக காரணம் உண்டு, ஆதாரப்பூர்வ காரணம் உண்டு. என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் நான்காம் இடம் ரொம்ப முக்கியமானது. சுகம், அதாவது ஒரு கல்வி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு உத்தியோகத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதே நேரம் ஒரு வாகனத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, சொந்த வீடை எடுத்துக்கிட்டாலும் சரி, கல்வி யோகம், பதவி யோகம், சொத்து யோகம், வியாபாரம் விருத்தி. ஏன்னா அந்த இடம் வந்து பொதுமக்கள் ஸ்தானம். நான்காம் இடம் வந்து பொதுமக்கள் ஸ்தானம். அப்போ இந்த பொதுமக்களுடைய ஆதரவு கிடைப்பது ஒரு எந்த வியாபாரம் செய்தாலும் சரி, இல்லை அதே நேரத்தில் கல்வி சாலை. கன்னிராசிக்காரங்க பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஹெச்டி படிச்சிருப்பாங்க, ஆசிரியர் சம்மந்தப்பட்ட தொழில்கள், ஆசிரியர், ஒரு வாத்தியார் தொழில், ஒரு ஆசிரியர் தொழில், அதே நேரத்தில் ஒரு கம்யூனிகேஷன், ஒரு நிர்வாகம், வங்கியில் மேலாளராக இருக்கிறது, வங்கியில் உயர்ந்த பதவியில் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஏன்னா உங்களுக்கு இவங்களுக்கு என்ன என்ன கன்னிராசிக்கு நாலாம் இடம் வருதுன்னா, ஏன் கன்னி பேங்க்ல எல்லாம் மிகப்பெரிய நிர்வாகத்தில் மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க. அதே நேரத்தில் எஜுகேஷனில் வந்து மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளுக்குரியவர் வந்து உயர் அந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான், உயர் அதாவது கல்வி ஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம் சொல்லக்கூடியது. அதுவே சொந்த வீடு ஸ்தானம், வாகன ஸ்தானம், வியாபார ஸ்தானம். அப்ப இத்தனைக்கு அதிபதியான ஒரு குரு பகவான் பதினோராம் இடத்தில் கடகராசில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதுதான் இப்ப மிக சிறப்பு, அற்புதமான சிறப்பு. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப இத்தனை யோகங்களுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்புல ஏற்படும்.
கல்வி, கல்விக்கு சம்பந்தப்பட்ட உத்தியோகம், அந்த உத்தியோகம் உயர்ந்த நிலையில் இருக்கும். பிஹெச்டி படிச்சிருப்பாங்க. அந்த சொன்ன முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க. எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் மிகப்பெரிய பதவி. அப்படிப்பட்ட பதவியில் இருக்கிறவங்களுக்கு மிக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நல்ல ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் பெரிய ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். ஆக இவங்க போய் எத்தனையோ ஒரு மாவட்டங்களுக்கு தலைமை ஒரு தலைமை பதவி இருக்கக்கூடிய நிலையில் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க. வங்கியில் உயர்ந்த ப்ரொமோஷன் கிடைக்கும், வங்கி அதிகாரிகளாக. புரிஞ்சுட்டீங்களா? இப்படிப்பட்ட சிறந்த முன்னேற்றம். அதே நேரத்தில் வாகன யோகம், சொத்து யோகம், வீடு வீடு யோகம், சொந்த வீடு யோகம், இதெல்லாம் பெறக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான. ஏன்னா பூமி, அதாவது வீடு யோகம்னு அடுத்து பூமி அரண்யம் பார்க்கணும். ஒரு சொந்த வீடு அமைய போகுதுன்னா பூமி அரண்ணை பார்க்கணும். அப்போ பூமி அரண் யாரு? செவ்வாய். அவர் எங்க இருக்காரு? மூன்றாம் இடம். அப்ப அந்த மூன்றாம் இடத்துக்கு அடுத்த இடம் தான் நாலாம் இடம். எப்பயுமே ஒரு இடத்துக்கு அந்த இடத்தின் மூலம் யோகம் கிடைக்குமா? அடுத்து அடுத்த எப்படி நமக்கு ஒரு லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து நமக்கு வருமானம் வருமானம் தரக்கூடிய ஸ்தானம், அப்படி இல்லையா? அப்ப மூன்றாம் இடத்துக்கு நாலாம் இடம். அப்ப மூன்றாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. அந்த செவ்வாயினுடைய யோகங்கள் முழுமையாக அடையுமா? அந்த பூமி யோகங்கள் முழுமை பெறுமா? சொத்து யோகங்கள் முழுமையாக கிடைக்குமா? வாகன யோகம், ஏன்னா மூணாம் இடம் வாகனம், பயணம், முயற்சி, வெற்றி, தைரியம், ஒரு திட்டங்கள், ஒரு மூளை செயல்பாடு, ஒரு மூளை முயற்சி, மூளை திட்டம், முயற்சி, நம்மளுடைய உழைப்பு. இந்த உடல் தாங்க எல்லாத்தையும் செய்ய போகுது. இந்த உடல் தான் முயற்சி பண்ண போகுது, இந்த மனசு திட்டம் போட போகுது, இந்த கை கால்கள் அதற்கேற்ற செயல்பாடை செய்ய போகுது, ஒரு காரியத்தை செயல்படுத்த போகுது. ஆக இது அனைத்திற்குமே இந்த மூன்றாம் இடம். இப்போ ஒரு பரீட்சை எழுதுகிறோம், அப்போ இந்த கைகள் வேலை செய்யும். இந்த கை கால்களுக்கு பூரா இந்த மூன்றாம் இடம் தான்.
ஆக வெற்றி பெறும். புரிஞ்சுட்டீங்களா? சரி, அடுத்ததாக இந்த பூமி செவ்வாய் வந்து பூமிகாரகன், அவர் வந்து மூன்றாம் இடத்துல. அதே நேரம் சிலவருக்கு பாகப்பிரிவினை, ஏன்னா அந்த இடத்த வந்து உங்களுக்கு நாலு ஏழு குறை பா நாலு ஏழு குறை குரு வந்து பார்க்கறதுனால சிலருக்கு வந்து பாகப்பிரிவினை, சகோதரர்களால் இப்போ சொத்தை பிரிச்சுக்கிறது, அப்படி யோகமும் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அம்சங்கள் அமைந்திருக்கிறது. மேலும் வந்து உங்களுக்கு பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்துல சூரியனோட சேர்ந்திருக்கிறார். பத்தாம் அதிபதியாகப்பட்ட புதன் உங்க ராசிக்கு அதிபதியும் உங்க கன்னி ராசிக்கு அதிபதி புதனும், அது பத்தாம் அதிபதி புதனும் உங்களுக்கு சூரியன் புதன் இரண்டாம் இடத்துல இருந்து அந்த இரண்டாம் இடத்துல போய் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துடுறார் மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. அப்ப சுக்கிரன் உட்காந்துடுறார். சுக்கிரன் உட்கார்ந்துற என்ன ஆகுது உங்களுக்கு? உங்க வியாபாரமா இருந்தாலும் சரி, உங்க பதவியா இருந்தாலும் சரி, உங்க உயர் பதவியா இருந்தாலும் சரி, உங்க முன்னேற்றம் டாப்ல போயிடும். குடும்பஸ்தானம் வருமான ஸ்தானம், குடும்பம் வருமானம், குடும்ப குடும்பத்துல இருக்க அத்தனை பேருக்குமே நல்ல வருமான முன்னேற்றம். குடும்பம் என்றால் என்ன? தனம், வாக்கு, கல்வி, வியாபாரம், வருமானம். தனம், வாக்கு, கல்வி, வருமானம், வியாபாரம், உடல் ஆரோக்கியம், இது அத்தனைக்கும் இந்த இரண்டாம் இடம். அப்ப இது அனைத்துமே வெற்றி பெறும். தனம் என்றால் குடும்பத்துக்கு வேண்டிய வருமானம், கல்வி என்றால் கல்வியால் சிறந்த உத்தியோகத்தை அடைவது, வேலை வாய்ப்பை பெறுவது, கல்வி சிறந்த கல்வி அடைவது, வியாபாரம் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம். அதே நேரத்தில் ஒரு வியாபாரம் சொன்னா பேச்சு திறமை சும்மா சொல்ல வேணாம். சூரியனும் புதனும் சேர்ந்து பேச்சு திறமையை, சூரியன் நீசம் பெற்றிருந்தார் இதுக்கு முன்னாடி, நீசம் பெற்றிருக்கும் போது பிரச்சனைகள் கொடுத்துருக்கோம், நீசம் பெற்றிருக்கும் போது பிரச்சனை கொடுத்துருக்கோம். அந்த நீச பங்க ராஜயோகம் சுக்கிரன் சேரும்போது நீச பங்க ராஜயோகம் ஆயிருது. தொழில் விரயத்தை ஏற்படுத்திருக்கும். அதாவது ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, ஏற்கனவே தொழில் விரயம், பெரியவர்களால் பிரச்சனை, சொத்துக்களால் பிரச்சனைகள், சொத்தை விற்கக்கூடிய நிலைகள், பொருளாதார நெருக்கடி நிலைகள், இதெல்லாம் சரி செய்யக்கூடிய நிலையில தனஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துறார். அப்ப சூரியன் நீச பங்க ராஜயோகம் ஆயிடுறார். அப்ப விரயத்தை தடுத்து யோகத்தை கொடுத்துடுறார். ஏன்னா அவர் விரையாதிபதி. விரையாதிபதி இரண்டாம் இடத்துல இருந்தா விரயத்தை கொடுத்துருவார். இப்ப விரயத்தை கொடுக்காம என்ன செய்யுது? நல்ல உயர்ந்த உத்தியோகம் எந்த ஒரு எந்த ஊர்லனாலும் கிடைக்கும். சரிங்களா? ஏன் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஊர் விட்டு ஊர் உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும். மாநிலம் விட்டு மாநிலம் உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும். சில பேர் வந்து மருத்துவம் சார்ந்த துறையில் சாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும். மருத்துவத்துறை, டாக்டர் எல்லாமே இந்த ஒரு பெரிய லெவலில் முன்னேறக்கூடிய ஒரு சிறந்த முன்னேற்றமான காலம். அதில் வந்து மறுக்க முடியாத உண்மை. கன்னிராசினியர்களே சரியான நேரம். ஆக கன்னிராசினியர்களே, இது வந்து பொதுவான பலன். இப்போ ஒரு தனிப்பட்ட உங்களுக்கு நல்ல கவனிக்க, இது பொது பலன். அதே நேரத்தில் இங்கே நான் சொல்லக்கூடிய பலன் எதுவுமே நடக்கலைங்க, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் ஒரு கடுமையான தோஷங்கள் சம்பந்தப்பட்ட தசா புத்திகள் நடந்தால், ஒரு பாவ கிரகங்கள் கடுமையான தோஷங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு தசாபுத்திகள் நடக்கும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் எதுவுமே உங்களுக்கு நடக்காது. அப்போ நீங்கள் அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறீங்க எதுவுமே நடக்கலையே அப்படின்னு என்ன இந்த ஜாதகம் ஜோசியம் அப்படின்னு ஒரு வேதனைப்பட வேண்டிய நிலை ஏற்படும். ஆனால் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. உங்கள் தலைத்து பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை. எந்த பிரம்மன் உங்களை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் தான் உங்க தலையில் எழுதப்பட்டிருக்கிறது பிரம்ம ஜோதிட சாஸ்திரத்துல. ஆக இறைவனால் படைக்கப்பட்ட பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், மாற்றமே இல்லை, நடக்கலை அப்படின்ற பேச்சுக்கே இடமே இல்லை. சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு ஆக உங்க எதிர்காலத்தை, உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை, கல்யாணம் ரொம்ப நாள் கல்யாணம் முடியாமல் இருக்கு, ரொம்ப நாள் சொத்து பிரச்சனையா இருக்கு, குடும்ப பிரச்சனையா இருக்கு, கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கு, அண்ணன் தம்பி பிரச்சனையா இருக்கு, ஆக கல்யாணமே ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கு, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் இதில் நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.